அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு தோப்பு. இது உங்களுக்கு கால் ஓடக்கால். என்ன பாருங்கள், கம்பியில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். இது இதுலேருந்து இந்த பக்கம் வர கம்பியலி. உங்களுக்கு ஓடக்கால் ஓடக்கால். அருமையான ஒரு தோப்பு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் தோப்பு, ஒரு ஏக்கர் தோப்பு. இந்த பாருங்கள், ஓடையை பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோட்லேருந்தே வருது. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. பாதை உண்டு, ஓடக்கால் உண்டு. இந்த கண்டம் தான் பார்த்துருங்க. இந்த கண்டம் தான் ஒரு ஏக்கர் தோப்பு. நல்ல அருமையான தென்னு, எல்லாமே நிறைய தென்னு நிற்கிது பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் மண்டே மார்க்கெட்டு. மண்டே மார்க்கெட்டில் உங்களுக்கு வெள்ளிமலை பக்கம் இருக்குது இந்த தோப்பு. வெள்ளிமலை பக்கத்தில் இருக்குது. ஒரு ஏக்கர் தோப்பு. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வாங்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க. தோப்பு இந்த தோப்பு தான். உங்களுக்கு பாதை உண்டு, ஓடக்கால் பாதை உண்டு. நல்ல அருமையான தோப்பு. திங்கள் சந்தை பக்கம் வெள்ளிமலை, வெள்ளிமலை பக்கத்தில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னா அந்த லிங்கில் உள்ள நம்பரை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.